ஆனா இந்த புருஷங்காரனுங்க இருக்கிறானுங்க பாரு, ஏமாளிங்க பாவம்.
ஐயா போன் நினைச்சேன்.
நான் உன்னை சொல்ல சாமி, நீ ஏன் உன்னை எடுத்துக்கிற?
ஐயா இல்லை
இந்த புருஷங்காரனுங்க ரொம்ப ஏமாளி.
ஐயா.
ஒண்ணுக்கு உதவாத பொண்டாட்டியா கூட தாழ்மேல் தூக்கி வச்சுன்னு திரிவானுங்க. அந்த மாதிரி அந்த ஆளு பொண்டாட்டியை நினைச்சு நினைச்சு கண்ணெல்லாம் தெரியாத போயிடுச்சான். யாருக்கு?
சிவத்து
சிவபெருமானுக்கு. இந்த அம்மா கீழே இருக்கிறாங்களாம். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேரணுமா?
ஐயா.
சேரணும்னா யாரா அதுக்கு உதவி பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. உயிரா இருக்கப்பட்ட நீ தாண்டா உதவி பண்ணணும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் புள்ள நீ. நீ இந்த அம்மா பிரிஞ்சு போயிருக்கிற அம்மாவை எத்தனை போய் அந்த அப்பா கூட சேர்த்துடு.
சேர்த்து.
சேர்த்தீங்கன்னா பாவம் இருந்தாலும் கண் தெரியாத ரொம்ப காலமா இந்த அம்மா பார்க்க முடியாத பாழா போய் இருக்கிறான். ஆனா இந்த அம்மா போய் பார்த்த உடனே அவரு கண்ணு வந்துடும், அவரை சின்ன வயசு ஆக்கிடுவாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். அப்போ பிரிஞ்சு போற தா பிரிஞ்சு போயிருந்த தாயும் தகப்பனும் சேர்றதுக்கு.